அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். இப்ப நம்ம பார்க்க போற பலன் ஆனி மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம். ஆனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம். உபயராசி, ராசிகளில் உபயராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்க போகிறார். அப்ப காற்று அதிகமாக அடிப்பதற்கும் அக்னி பிரவேசங்கள் வெயில் வேகமாக இருப்பதற்கும் ரெண்டுக்குமே வாய்ப்பு உள்ள இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு இந்த மற்ற கிரகங்கள் என்னென்ன மாதிரியான செயல்கள் செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாசத்துல ஏதேனும் விசேஷங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து நாள் இல்லாத ஒரு வளமான மாதம். வாஸ்து நாள் இல்லாம எப்படியா வளமாகும் அப்படின்னா, ஏற்கனவே வைகாசியில மனை போட்டவங்க நல்லபடியா வீடு கட்டிக்கலாம். அதனால வாஸ்து இந்த மாதத்திற்கு கிடையாது. அதனால மனை சார்ந்த எந்த ஒரு வேலை விஷயங்களும் புதிதாக துவங்குவதற்கு இந்த மாதம் சுபம் இல்லை. இந்த மாதத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சுக்கிர பகவான் மேச ராசியிலும், புதன் பகவான் சூரியன் குரு மிதுன ராசியிலும், செவ்வாய் கேது சிம்ம ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் கால சர்ப தோஷமாக பயணிக்கின்ற இந்த மாதத்தில் ஆனி மாதம் 13ஆம் தேதி சிதம்பரம் நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன விழாவும், ஆனி மாதம் 26ஆம் தேதி காரைக்கால் அம்மையாருக்கு மாங்கனி திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரு உலக பிரசித்தி பெற்ற விசேஷங்கள் நடக்கக்கூடிய இந்த மாதத்தில் வளர்பிறை முகூர்த்த நாட்களாக ஆனி 13, ஆனி 18, ஆனி 23 இந்த மூன்று வளர்பிறை முகூர்த்தங்களும், ஆனி 2, ஆனி 29, ஆனி 30, ஆனி 32 என்ற 4 தேய்பிறை முகூர்த்தங்களும் உள்ள இந்த சுபமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசி நேயர்களே வணக்கம். கன்னி புதனுடைய ராசி, காலபுருஷ தத்துவனின் ஆறாவது ராசி. 6 என்பது வேலையை குறிக்கும், 6 என்பது நோயை குறிக்கும், 6 என்பது எதிரியை குறிக்கும். இது கன்னி ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே எதிரிகள் ஏற்படுவார்கள். பெரும்பாலும் இடம் சம்பந்தமான விஷயங்களில் வில்லங்கம் ஏற்பட்டு எதிரிகள், பணம் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எதிரிகள் இப்படி ஏற்படும். ஆனால் அந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து புதனின் நட்சத்திராதிபதியாக ராசிநாதனாக கொண்டதால் எல்லா விதமான சூழ்ச்சிகள், எல்லா விதமான வலைகளிலிருந்தும் வென்றிடு வெற்றி பெறக்கூடிய ராசி. மிதுனத்தின் அதிபதி புதன், கன்னியின் அதிபதியும் புதன். இந்த புதன் சாத்வீகமான கடவுள், சாத்வீகமான கிரகம், பெண் தன்மை அழி பெண் அழி தன்மை உடைய கிரகம் இந்த புதன். அதனால் உங்களால் எந்த ஒரு சமயத்திலும் இரண்டு விதமாக உங்களுடைய குணங்களையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் மாற்றிக்கொள்ள நீங்கள் எப்போதும் தயாராக இருப்பீர்கள். நான் எப்போதும் இப்படித்தான் என்று பிடிவாதமாக இருந்து வாய்ப்புகளை இழக்க மாட்டீர்கள். உங்களை இடத்திற்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொண்டு அதன் மூலமாக நன்மைகளை அடைய முயற்சி செய்யக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகிறது? உங்களுடைய ராசிநாதன் புதன் 10ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற பொழுதுதான் இந்த ஆனி மாதம் பிறக்கிறது. முதல் ஒரு வாரம் புதன் பகவான் ஆட்சியிலும், அடுத்த 22 நாட்கள் கடக ராசி சந்திரனுடைய வீட்டிலும் நட்பு பெற்றே இருக்க போகிறார். ராசிநாதன் 10இல் ஆட்சியாகவும் 11இல் நட்பாகவும் இருப்பது உங்களுக்கு நன்மைதான் செய்ய போகிறது இந்த ஆனி மாதம் முழுவதும். உங்கள் ராசியிலிருந்து உறுத்தி கொண்டிருந்த கேது பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி 12ஆம் இடத்தில் இருக்கிறார். அந்த கேது பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதும் உங்களுக்கு நன்மை செய்யும். கேது 12இல் இருப்பது உங்கள் கஷ்டங்களை நீக்கும், வழக்கு வெற்றி கிடைக்கும், மனம் தெளிவு ஏற்படும், மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் தன்னம்பிக்கை பெறுவீர்கள். உங்களுக்கு இந்த குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறது. அப்ப பணம் சார்ந்த புழக்கங்கள், பணம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள், நண்பர்களால் லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. அடுத்து 3, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி செவ்வாய் 12இல் சகோதர வழியில் விரய செலவு ஏற்படும். சகோதரனுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் சிறு தூர பயணங்களில் கிடைத்த வெற்றி நீண்ட காலம் தொடராது. அதாவது சிறு தூர பயணங்களுக்காக வேலைகளுக்கு ஒரு தடவைக்கு இரண்டு தடவை, ஒரு தடவைக்கு இரண்டு தடவை, மூன்று தடவை நீங்கள் அலைந்து அந்த சிறு தூர பயணங்களால் நீங்கள் வெற்றியை பெற்றுக்கொள்ள வெகு முயற்சிகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்து 4, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். தாய் வழியில் லாபம் ஏற்படும். தாய் மாமன் மூலமாக ஏதேனும் ஒரு உதவி ஏற்பட்டு அது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நன்மை அடைவதற்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து உருவாக்கும். அடுத்து 5, உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி சனி பகவான் 6இல் இருக்கிறார். பழைய சொத்து ஒன்றை விற்பனை செய்து புதிய சொத்து பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தாய் மாமன் உறவில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாய் மாமன் உறவில் சில மன வருத்தம், மனசங்கடம், தாய் மாமன் செய்த உதவியே உங்களுக்கு வினையாக மாறி போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி சனி பகவான் 6இலே ஆட்சி இருக்கிறார். கடன் வாங்கி ஒரு நல்ல செலவுகளையும் கடன் வாங்கி ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகளையும் நடத்துவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கடன் கவனமாக இருக்க வேண்டும். அங்க ஒரு ராகும் இருக்கிறார், குருவுடைய பார்வையும் இருக்கிறது. அப்ப 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் கடனை வளர்க்கும். ஒரு சின்ன கடனை வாங்கி இதை ஜமாளிச்சிடலாம்னு நினைப்போம், அது மூலமாக திருப்தி அடைய முடியாது. திரும்ப இன்னொரு கடன் வாங்கி இன்னொரு சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் திட்டமிட்டு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கடன் வாங்கினால் கடனில் சிக்காமல் நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். அந்த ஒரு 1.5 ஆண்டு காலம் உங்களுக்கு 6ஆம் இடத்திலேயே தான் ராகு பகவான் இருக்க போகிறார். 6இல் ராகு இருப்பது யோகம் என்றாலும் அடுத்த ஆண்டு மார்ச் வரைக்கும் சனி அங்கே இருக்கிறார். அதனால் அந்த சனி ராகு 6ஆம் இடத்தில் இருப்பது வெற்றியை கிடைத்தாலும் கடனில் மாட்டி விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்கள். அடுத்து 7ஆம் அதிபதி குரு 10இல், மனைவிக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், மனைவி மூலமாக லாபம் வரும். கூட்டாளி, கூட்டு தொழில், கூட்டு விஷயங்களால் உங்களுக்கு நன்மைகளை வந்து கொடுக்கும். அடுத்து 8, 8ஆம் அதிபதி செவ்வாய் 12இல், இதுவும் விபரீத ராஜயோகம் தான். மண் வாங்கி ரொம்ப நாளா வில்லங்கமா கிடந்துச்சு, அந்த மண் பிரச்சனைகள் தீரும். சகோதரனோட இருந்த பிணக்குகள் நீங்கி நல்லபடியான வெற்றிகள் கிடைக்கும். சகோதரனோடு இணக்கமான உறவு, இணக்கமான விஷயங்களை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றது. 7, 8, 9. உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி சுக்கிரன் தற்சமயம் 8இலிருந்து அடுத்த 2வது வாரத்திற்கு மேல் 9ஆம் இடத்தில் இருக்க போகிறார். இப்ப தந்தையின் உடல் ஆரோக்கியம் படிப்படியாக சீராகி தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். அடுத்து 10இல் சூரியன். 10இல் சூரியன் அரசாங்க காசு கிடைக்கும். அரசாங்க வேலை வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க வேலை கட்டாயம் கிடைக்கும். பள்ளி செல்லக்கூடிய கன்னிராசி மாணவர்கள் கவனமாக கல்வியை தொடர வேண்டும். இந்த முதல் மாதம் தானே உங்களுக்கு நட்பு, புதிய உறவு, புதிய நண்பர்களை ஏற்படுத்தக்கூடிய மாதம். இந்த மாதம் மிக கவனமாக நண்பர்களை தேர்ந்தெடுத்து புதிய நண்பர்களை உருவாக்கி கொண்டால் இந்த நண்பர்கள் மூலமாகவே மிகச் சிறப்பான லாப நன்மைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அடுத்து 11ஆம் அதிபதி சந்திரனே உங்களுடைய ராசிநாதனாக இருப்பதால் எதிலும் லாப நோக்கத்தோடு சிந்தனை, எதிலும் லாபம் கிடைக்குமா என்று பார்க்கக்கூடிய தன்மை விஷயங்களை இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். 12இல் செவ்வாயும் கேதுவும் உட்கார்ந்து இருக்கிறார்கள். 12ஆம் அதிபதி சூரியன் 10இல் இரவில் கண்முழித்து வேலை செய்வதால் கண் எரிச்சல் ஏற்படும். இரவில் கண்முழித்து செய்யக்கூடிய வேலைகளால் மிகப்பெரிய லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கன்னி ராசிக்காரர்கள் இன்பமும் துன்பமும் கலந்த இந்த ஆனி மாதத்தில் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், கஸ்தம், சித்திரை இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு சம்பந்தமான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் 80% மேல் இருக்கிறது. ஆனால் அரசு சம்பந்தமான தேர்வுகளை எழுதி காத்திருப்பவருக்கு நல்ல பல நல்ல விஷயங்களை வந்து ஏற்படுத்தும். கஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் 11ஆம் அதிபதியாக இருப்பதால் தாய் வழியில் லாபம், தாய் வழியில் நன்மை, தாயால் உதவி, தாயோட உடல் ஆரோக்கிய மேன்மை ஏற்படும். அடுத்து சித்திரை. சித்திரை வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்தில் இருப்பதால் மண் விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்பு விஷயங்கள் இந்த சித்திரை நட்சத்திர கன்னி ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் ஏற்படும். மண் மூலமாக இருந்த விலங்குகள் நீங்கி நல்லபடியான நல்ல செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்கள் ராசியை இப்பொழுது எந்த சுபகிரகமும் பார்க்கவில்லை, அசுப கிரகமும் பார்க்கவில்லை. உங்கள் ராசி புனிதத்தன்மையுடவே இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதனும் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு பெரிய பரிகாரங்கள் எதுவும் தேவையில்லை. அருகில் உள்ள சிவாலயம் சென்று நவகிரகத்தில் புதன் பகவானை வழிபாடு செய்தால் நன்மை செய்யும். புதன்கிழமை நாளில் புதனை வழிபாடு பண்ணுங்கள். மிகச்சிறந்த மேன்மையான நன்மைகள் அடைவீர்கள். உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து வளமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.